மத்தேயு 12ஆம் அதிகாரம் அதனுடைய 43, 44, 45 இந்த மூன்று வசனங்களை வாசிங்கள். மத்தேயு 12, 43, 44, 45. டிவிலையும் பார்க்குறவங்க பாருங்க, ஒருத்தவங்க சத்தமாக வாசிங்க.
அசுத்த ஆவி ஒரு மனுஷனை விட்டு புறப்படும் போது வறண்ட இடங்களில் அலைந்து இளைப்பாறுதல் தேடியும் கண்டடையாமல்,
புறப்படும் போது அலைந்து இளைப்பாறுதல் தேடியும் கண்டடையாமல்
நான் விட்டு வந்த என் வீட்டுக்கு திரும்பி போவேன் என்று சொல்லி அங்கே வந்து அந்த வீடு வெறுமையாகவும்
சொல்லி, அந்த நம்முடைய பாயிண்ட் அங்கே தான் இருக்கு. வெறுமை. அதனுடைய ஒரு வெறுமையோட இன்னொரு அர்த்தம் தான் வெற்றிடம். வெற்றிடம் வெறுமையாகவும்
பெருகி ஜோடிக்கப்பட்டதாகவும் இருக்க கண்டு திரும்பி போய் தன்னிலும் பொல்லாத வேறு 7 ஆவிகளை தன்னோட கூட்டிக் கொண்டு வந்து உட்புகுந்து அங்கே குடியிருக்கும்.
இருக்க கண்டு திரும்பி போய்
அப்பொழுது அந்த மனுஷனுடைய முன்னிலைமையிலும் அவன் பின்னிலைமை அதிக கேடுள்ளதாயிருக்கும். அப்படியே இந்த பொல்லாத சந்ததியாருக்கு சம்பவிக்கும் என்றார்.
சம்பவம் நமக்கு தெரியும். ஒரு பிசாசு பிடித்திருந்த ஒரு மனிதன், அவனுக்கு விடுதலை ஆகிறது, அவன் சுகத்தை பெறுகிறான். அவன் விடுதலை ஆன பிறகு அந்த பிசாசு என்ன செய்யுதுன்னா வெளியே போய்விட்டு இடம் ஒன்று இல்லாததுனால திரும்ப என்ன செய்யுதுன்னா, எந்த மனிதனிடத்திலிருந்து அசுத்தாவி துரத்தப்பட்டதோ அதே இடத்துக்கு திரும்ப என்ன செய்யுது வருது. அது வந்து எப்படி பார்க்குது, அந்த இடத்துல அங்கே இடம் இருக்கிறதா அப்படின்னு பார்க்குது. அப்போது அங்கே வரும்போது வெறுமையாக இருக்கிறது, வெற்றிடம், இடம் இருக்கிறது. இடம் இருந்த உடனே என்ன செய்யுதுன்னா, தான் மட்டும் வராமல் தன்னை பார்க்கலும் வல்லமை உள்ள இன்னும் பொல்லாத 7 பிசாசுகளை ஆவிகளை கூட கூட்டி கொண்டு வந்து அவனுக்குள்ள வந்து உட்கார்ந்துருக்கு. உட்கார்ந்திருந்தா அவன் நிலைமை எப்படி இருக்குன்னு அந்த வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால நம்ம 3 வசனம் வாசித்தோம். அவன் முன்னிலைமை, ஸ்தோத்திரம், முன்னிலைமை பார்க்கலும் அவன் பின்னிலைமை எப்படிப்பட்டதாக இருக்கிறது, அதிக கேடுள்ளதாக இருக்கிறது. முதல்ல நான் சொல்ல வருகிற வார்த்தை, இருதயங்களில் காணப்படுகிற வெற்றிடங்களை கர்த்தர் நிரம்ப செய்வாராக. எப்படி எல்லாரும் சொல்லுங்க இந்த வார்த்தையை, சத்தமா சத்தமா பேசிட்டே வரணும். இருதயங்களில் சத்தமா சொல்லுங்க, நான் சொல்ற போல எனக்கு பின்னாடி சொல்லுங்க. இருதயத்தில் காணப்படும் வெற்றிடத்தை கர்த்தர் நிரம்ப செய்வாராக. பிசாசு அந்த இடத்தை எப்படி பார்க்கறான் பாருங்க. அவனுக்கு துரத்தப்பட்டு வெளியே போன உடனே அவனுக்கு என்ன கிடைக்கல? இளைப்பாறுதல் கிடைக்கல. அந்த வார்த்தை ரொம்ப முக்கியம். 43வது வசனம், வறண்ட இடங்களில் அலைந்து இளைப்பாறுதல் தேடியும் கண்டடை. அப்போ ஒரு மனுஷனுடைய இருதயம் என்பது பிசாசுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கிற ஒரு இடம். மனுஷனுடைய இடம் இருதயம் என்பது பிசாசுக்கு எப்படிப்பட்ட இடமா இருக்கிறது? இளைப்பாறும் ஸ்தலம். பிசாசுக்கு இளைப்பாறும் ஸ்தலம் மனிதனுடைய இருதயம். ரெண்டாவது, மனிதனுடைய இருதயம் பிசாசு எப்படி பார்க்கிறான்? அவன் சொல்றான் 44வது வசனம், நான் விட்டு வந்த, எல்லாரும் சொல்லுங்க அந்த வார்த்தையை, நான் விட்டு வந்த, அதுக்கு அடுத்த வார்த்தை என் வீடு. அப்போ பிசாசு ரெண்டாவது எப்படி பார்க்கிறான்? மனிதனுடைய இருதயத்தை அவனுடைய சொந்த வீடா பார்க்கிறான். எப்படி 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 பார்க்கிறான்? சொந்த வீடு. மூன்றாவது எப்படி பார்க்கிறான்? நான் திரும்பவும் போவேன். அப்போ அவன் உரிமை பாராட்டுகிற ஒரு இடம், ஸ்தலம். ஒரு மனுஷனுக்கு இருதயத்தை சாத்தான் எப்படி பார்க்கிறான்னு அவனுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும் இடம். ரெண்டாவது, ஒரு மனுஷனோட இருதயம் அவன் எப்படி அவனுக்கு வீடு, சொந்த வீடு. மூன்றாவது அவன் உரிமை பாராட்டுகிற இடம். அப்போ இவன் எப்போ ஒரு இருதயத்துக்குள்ள வருகிறான் அப்படின்னா அந்த இருதயம் எப்படிப்பட்டதா இருக்கும்போது உள்ளே வருகிறான்? சொல்லுங்க சொல்லுங்க அந்த வார்த்தையை. வெறுமையாய். அந்த இருதயத்தை வசனம் சொல்லுது 44, அந்த வீடு வெறுமையாகவும் அடுத்து பெருக்கி. இப்ப என்னுடைய கேள்வி, அந்த அவனுடைய அந்த இருதயத்துல வெறுமை இல்லாமல் நிரம்பி இருக்கும் என்று சொன்னால் சாத்தானால அந்த வீட்டுக்குள்ள அல்லது அந்த இருதயத்துக்குள்ள வர முடியுமா? வாயை திறந்து சத்தமா சொல்லுங்க, முடியாது. ஆனால் அந்த வீடு, அந்த இளைப்பாறும் ஸ்தலம், அவன் உரிமை பாராட்டுகிற இடமாகிய இருதயம் வெறுமையாய், நம்முடைய வசனத்தின்படி வெற்றிடமாய் காணப்பட்டால் பிசாசு உள்ளே வந்து உட்புகுவதற்கு வாசல் திறக்கப்படுகிறது. அவன் திரும்பி வரும்போது எப்படி வருகிறான் என்றால், தன்னை காட்டிலும் வல்லமையுள்ள வேறு பொல்லாத ஆவிகளை கொண்டு வந்து அப்படி உள்ள வந்து அவன் வீடு மாதிரி, நான் நினைக்க வரும்போதே தலைக்காணி பெட்ஷீட்டு எல்லாம் கொண்டு வந்து, ஆமாம், 4 பேருக்கு 4 அறை மாதிரி, உனக்கு கீழ்த்தட்டு, உனக்கு மேல்தட்டு, மற்ற ட்ரெயினில் உனக்கு என்னது அப்பரு, உனக்கு மெடிலு, உனக்கு லோன்ற மாதிரி அவனும் எல்லா அறைகளையும் செட் பண்ணி செட் பண்ணி, நீ உனக்கு 5வது அறை, பரவாயில்ல இடம் கிடைச்சா போதும், உனக்கு டாப்பு குழப்பம் இல்லை, பெட்ஷீட்டு கொண்டு வந்திருக்கேன் மூடிட்டு படுத்துருக்கலாம், உனக்கு லோ பரவாயில்ல, அடிக்கடி எழும்பி போறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்குது, நம்ம வேணால் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், நமக்கு இடம் கிடைச்சில்ல அது போதும். சோத்திரம்.
இன்றைக்கு அநேகர் தங்களுடைய இருதயத்தை பிசாசுக்கு ஒரு வீடாக, ஒரு இளைப்பாறும் ஸ்தலமாக, அவன் உரிமை பாராட்டுகிற இடமாக கொடுத்தபடினால வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்றால் மிகவும் கேடுள்ளதாக, பரிதாபமாக இருக்கிறது. இன்றைக்கு கர்த்தர் ஆமேன் அந்த பிசாசை வெளியேற்றிவிட்டு இருதயத்தை கர்த்தர் நிரம்ப செய்வாராக. எத்தனை பேருக்கு நான் சொல்றது தெளிவா புரிகிறது? அப்போ என்னுடைய இருதயம் நிரம்பி இருக்க வேண்டும். ஒவ்வொரு வசனத்தையும் சொல்ல நியாயம் இல்லைன்னா ஒரு 4-5 காரியங்களை அது சொல்லணும். அப்போ என் ஹார்ட்டு பரிசுத்த ஆவியினால நிரம்பி இருக்க வேண்டும். ஸ்தேவான் விசுவாசத்திலும் வல்லமையிலும் நிறைந்தவனாய் காணப்பட்டான். கொலோசையர் 1:28 வசனம், மகிமையின் தேவனானவர் உங்களுக்குள் தங்கியிருப்பதே அந்த ரகசியம். வாசிங்க அந்த வசனத்தை. கொலோசையர் 1:28, கடைசியில் அந்த வார்த்தை இருக்கு, மகிமையின் தேவனானவர். நான் வாசிக்கிறேன். ஸ்தோத்திரம். 1:28, எந்த மனுஷனையும் கிறிஸ்து இயேசுக்குள் தேறினவனாய் நிறுத்தும்படிக்கு அவரையே நாங்கள் அறிவித்து, 27ஆம் வசனம், 28ல 27ஆம் வசனம் பாதி ரெண்டு வாசிக்கிறேன். கடைசி வார்த்தை, கிறிஸ்துவானவர் மகிமை நம்பிக்கையாக உங்களுக்குள் இருப்பதே அந்த ரகசியம். சத்தம் ஒரு அலையிலேயே சொல்லுங்க பார்க்கலாம். எப்படி இருக்கார்? உங்களுக்குள். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். எனக்குள் ஆவியானவர் இருந்தால் பிசாசுக்கு இடமில்லை. என் இருதயம் தேவன் இளைப்பாறுகிற இடமாய் இருக்க வேண்டும். என் இருதயம் தேவனுடைய வீடா இருக்க வேண்டும். என் இருதயம் தேவன் உரிமை பாராட்டுகிற இடமாய் இருக்க வேண்டும். இது காணப்பட்டால் என் இருதயத்தில் சாத்தானுக்கு இடமே கிடையாது. புரிஞ்சா சத்தமோ அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். எந்தெந்த இருதயங்கள் வெற்றிடமா இருக்கிறதோ அந்த இருதயங்களை பரிசுத்தாவி நிறைவினால் கர்த்தர் நிறைய செய்வாராக. எந்தெந்த இருதயங்கள் வெற்றிடமா இருக்கிறதோ, கொலோசையர் 1:27 படி கிறிஸ்துவானவர் மகிமை நம்பிக்கையாக எங்களுக்குள்ளே தங்கியிருப்பாராக, எங்களுக்குள்ளே வாசம் பண்ணுவாராக. ஒவ்வொரு இருதயத்தில் கர்த்தர் நிறைந்திருப்பதாக.